Hi guys, welcome to TTA INFO. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா டிவிடெண்ட் stocks தான் கைஸ். பட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு stocks வந்து நம்மளுக்கு டிவிடெண்ட்டு வழங்குறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது எந்தெந்த stocks, எவ்வளோ டிவிடெண்ட்டு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம சேனல் அஸ் யூஷுவல் எப்பயும் போல் ஃபேஸ்புக்கில் ரன் ஆகிட்டே தான் இருக்குது கைஸ். அதுலேயும் ஃபாலோவர்ஸாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ டிவிடெண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்டர்ஸ்க்கு வழங்கக்கூடிய ஒரு பூஸ்டான ஒரு விஷயம்னே நம்ம சொல்லலாம். அதாவது கம்பெனி வந்து ஏர்ன் பண்ணுற ப்ராஃபிட்லேருந்து ஒரு சிறு பகுதியை இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒதுக்கப்படுது இல்லைங்களா, அதைத்தான் நம்ம டிவிடெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டு stocks வந்து டிவிடெண்ட் அப்படிங்கிறத வழங்கியிருக்கிறாங்க. அது எந்தெந்த stocks, இனி வழங்க போகிறாங்களா, எப்போ வழங்க போகிறாங்க, எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற stocks வந்து எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா Ashok Leyland. So Ashok Leyland dividend இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா டிவிடெண்ட் வழங்குற நம்மளோட அசோக் லேலண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பங்குக்கு 4 ரூபா 95 பைசா அப்படிங்கிறத டிவிடெண்ட் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஸோ மார்ச் 21 தேதியோட முடிவடைகிற நம்மளோட 2023-24 நிதியாண்டு இருக்கு இல்லைங்களா, இந்த இடைக்கால டிவிடெண்ட் தொகையை இன்வெஸ்டர்ஸ்க்கு வழங்க இருக்கிறதா அசோக் லேலண்ட் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்வெஸ்டர்ஸ் வச்சுருக்கிற ஒவ்வொரு ஈக்விட்டி பங்குக்கும் 4 ரூபா 95 பைசா, ஓகேவா, இடைக்கால டிவிடெண்ட்டாக வழங்குறதா இருக்கிறாங்க கைஸ். ஸோ இதன் காரணமாகவே பார்த்தீங்கன்னா வர்த்தகத்தில் வந்து கூடுதலாக கவனம் செலுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அசோக் லேலண்ட் பங்கோட முகமதிப்பில் 495% டிவிடெண்ட் வழங்க இருக்கிறதா அந்த நிறுவனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த பங்கோட முகமதிப்பு பார்த்தீங்கன்னா 1 ரூபா. ஸோ இன்வெஸ்டர்ஸ்க்கு டிவிடெண்ட் வழங்குறதுக்கு அசோக் லேலண்ட் நிறுவனத்தோட இயக்குநர் குழு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இடைக்கால டிவிடெண்ட் வழங்குவதற்கான அந்த ரெக்கார்டு தேதி இருக்குங்களா, அது வந்து ஏப்ரல் 3 கைஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிவிடெண்ட் தொகையை ஏப்ரல் 23ஆம் தேதி அல்லது அதுக்கு முன்பாகவே பங்குதாரர்களோட கணக்கில் வரவு வைக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அசோக் லேலண்ட் பங்குகள் T+1 settlement அந்த சுழற்சியின்படி தான் ஏப்ரல் 3ஆம் தேதி பதிவு தேதியோட நாளில் எக்ஸ் டிவிடெண்ட்டை வர்த்தகம் செய்யும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்மளோட ஆட்டோமொபைல் நிறுவனமான அசோக் லேலண்ட் 2023 ஆண்டோட ஒரு பங்குக்கு 2 ரூபா 60 பைசா, அது மட்டும் 2022 வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈக்விட்டி பங்குக்கு 1 ரூபா அப்படிங்கிறத டிவிடெண்ட்டாக வழங்கியிருக்கிறாங்க. ஓகேவா, 2023 வந்து 2 ரூபா 60 பைசா, 2022 வந்து பார்த்திங்கன்னா 1 ரூபா. ஸோ 2023 டிசம்பரோட முடிவடைஞ்ச காலாண்டில் அசோக் லேலாண்டு 580 கோடி நிகர லாபம் ஈட்டியிருக்கிறாங்க. இது வந்து லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது 361.34 கோடியாக இருக்குது கைஸ். ஸோ அசோக் லேலண்டோட பங்கு விலை பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு இது வரைக்கும் 8% மேலே சரிஞ்சிருக்கு. ஸோ கடந்த ஒரு வருஷத்தில் அசோக் லேலண்ட் பங்குகள் 20% அதிகமாக உயர்ந்திருக்குது கைஸ். ஸோ அடுத்து பார்க்க போகிற நம்ம டிவிடெண்ட் stocks எதுன்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ். இன்ஃபோசிஸ் வந்து டிவிடெண்ட் அப்படிங்கிறத வழங்குறதா இருக்கிறாங்க இன்வெஸ்டர்ஸ்க்கு. எப்போ வழங்க போகிறாங்க? ஏப்ரல் 18ஆம் தேதி நடைபெற அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸோட குழு வந்து முடிவு அறிவிப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றின ஒரு டீட்டெயில் நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஐடியில் ஒரு முன்னணி நிறுவனமாக இருக்கிற நம்மளோட இன்ஃபோசிஸ் நிறுவனம் அவங்களோட இன்வெஸ்டர்ஸ்க்கு எப்போ டிவிடெண்ட் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காத்திருப்பு அப்படிங்கிறது உருவாகியிருக்கு. ஸோ 2023-24 நிதியாண்டில் இறுதி காலாண்டு முடிவு வந்து விரைவில் வெளியாகும்னு சொல்லி சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இதற்கான வாரிய கூட்டத்தை வந்து ஏப்ரல் 18 அன்னைக்கு அந்த நிறுவனம் வந்து கூட்டுறதா திட்டமிட்டிருக்கிறாங்க கைஸ். ஸோ அந்த கூட்டத்தில் தான் டிஸ்கஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த கூட்டத்தில் பல முக்கிய முடிவுகளை எடுக்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2023-24 நிதியாண்டோட கடைசி காலாண்டோட நான்காம் காலாண்டு முடிவுகளை இன்ஃபோசிஸ் நிறுவனம் ஏப்ரல் மாதத்தில் ரெண்டாவது வாரத்தில் அறிவிக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு தினத்திலே முதலீட்டாளர்களுக்கான பல அறிவிப்பு வெளியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஃபோசிஸ் நிறுவனம் தொடர்ந்து டிவிடெண்ட் வழங்கும் நிறுவனங்களில் முக்கிய நிறுவனமாக பார்க்கப்படுது. இதனால் பார்த்தீங்கன்னா நிறுவனத்தோட டிவிடெண்ட் அறிவிப்புக்காக இன்வெஸ்டர்ஸ் காத்துட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ டிவிடெண்ட் தொகை ஒரு நிறுவனம் அவங்களோட பங்குதாரர்களுக்கு வணிகத்தில் முதலீடு செய்ததற்காக அவங்களுக்கு வழங்குற ஒரு வெகுமதி. ஸோ டிவிடெண்ட் எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஈக்விட்டி பங்கோட முகமதிப்பில் கணக்கிடப்பட்டு வழங்கப்படுது. இன்ஃபோசிஸ் நிறுவனத்தோட பங்கோட முகமதிப்பு 5 ரூபா. ஓகேவா? ஸோ 2024 ஆண்டு மார்ச் மாதத்தோட முடிவடைஞ்ச நம்மளோட நான்காவது காலாண்டு முடிவை அங்கீகரிக்கிற வண்ணம் நிறுவனத்தோட இந்த வாரிய கூட்டம் ஏப்ரல் 18ஆம் தேதி நடைபெற இருக்குது கைஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலாண்டு முடிவு வெளியிட வாய்ப்பு இருக்குது அந்த கூட்டத்துக்கு அப்புறம். அதுக்கப்புறம் பங்குச்சந்தை வர்த்தகம் முடிவடைஞ்ச பிறகு காலாண்டு முடிவுகளை இன்ஃபோசிஸ் நிறுவனம் வந்து அறிவிக்கும். இது மட்டும் இல்லாமல் இன்வெஸ்டர்ஸ்க்கு வழங்கப்படுற டிவிடெண்ட் குறித்து வாரிய கூட்டத்தில் முடிவு எடுக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ டிவிடெண்ட்டாக எவ்வளோ வழங்கப்படும், ஸோ அதுக்கான ரெக்கார்டு தேதி எல்லா டீட்டெயில்ஸுமே அன்றைக்கி தான் வெளியிட போகிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அவங்களோட சந்தை மதிப்பு எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துடலாமா? அதாவது 52 வார உச்ச வரம்புன்னு சொல்லுவாங்க. அதாவது 1731ஆகவும் குறைந்தபட்ச வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா 1215.45. ஸோ மார்ச் 29 நிறுவனத்தோட சந்தை மதிப்பு எவ்வளோ இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6,22,117.38 கோடியாக இருக்குது கேஸ். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு ஸ்டாக்ஸும் தான் டிவிடெண்ட் அப்படிங்கிறத இன்வெஸ்டர்ஸ்க்கு வழங்க போகிறாங்க. அசோக் லேலண்ட் வந்து ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க 4 ரூபா 95 பைசான்னு. பட் இன்ஃபோசிஸ் வந்து இன்னும் இன்ஃபார்ம் பண்ணலை. ஸோ ஏப்ரல் 18 வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் guys. Thank you guys, thank you so much. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ரொம்ப நன்றி.